எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜெயக்குமார் தான் பார்க்க போகிறோம். இந்த திங்கக்கிழமை போட்ட வீடியோவை எல்லோரும் பார்த்தீங்க, ரொம்ப நன்றி. இப்போது நேற்றும் முன்ன நேற்று வந்து ஷார்ட் வீடியோ போட்டதுக்கு பார்த்தீங்க. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா முந்தானத்து போட்ட வீடியோவில் இந்த பசங்களை வச்சு நமக்கு ஆல்ரெடி போட்டு பார்த்தீங்களா, பசங்களை வச்சு ஒரு நடத்துது, அப்புறம் வந்து ஞா ஞானஸ்தானம் தரது சொல்லி போட்டான். அந்த மாதிரிலாம் வீடியோ போட்டேன். இப்போது அதில் வந்து அது உண்மை, அதுதான் நேச்சுரலு. இப்போ அவர் அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே யாருமே இல்லாத இடத்துல போய் எல்லார்ட்டையும் வந்து நான் அது பண்ணுறேன் இது பண்ணு சொல்லி ஏமாற்றிருப்பான். ஆனால் இவனோட ஏமாற்றல் இவனோட சதிலாம் அவனு தான் தகும். அதெல்லாம் அது ஒரு காரியம். இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து இந்த பசங்க வச்ச வீடியோ, அப்புறம் வந்து ஞானஸ்தானம் தராமல் ஒரு வீடியோ, அப்புறம் டிவி மேலே கை வச்சுப்பான் அந்த ஒரு வீடியோ உங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் போட்டேன். அந்த ஒரு ஃபோட்டோ பிடிச்சி பிடிச்சி அது வந்து இன்னொரு வாட்டி தனியாக போடுறேன், அதுவும் பாருங்கள்.
அடிக்குது சிவனடி பகை மிரளும் முன்னடி. முடி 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 பகை முடி, பலி கொடுத்தவன் கதை முடி. அடி அடிக்குது சிவனடி பகை மிரளும் முன்னடி. முடி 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 பகை முடி, பலி கொடுத்தவன் கதை முடி. அடி அடிக்குது.
அவன் பண்ணது அத்தையுமே வந்து உண்மை தான். அது வந்து எதுவுமே வந்து டூப்பு கீப்புலாம் கிடையாது, எல்லாமே நேச்சுரலு. ஆனால் இப்போ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சரக்கு ஃபோட்டோ, பொம்பளை பொடி ஃபோட்டோலாம் போட்டால் அது வந்து ஒரு ஒரு நேச்சுரல் தெரியாது, ஒரு டிசைன் மாதிரி போட்டாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல், இந்த பசங்களை வச்சு போடுறது நேச்சுரல். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாள்லேயே பார்த்தீங்கன்னா பசங்களை வச்சு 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 ஏமாற்றி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அது மாதிரி ஒரு வீடியோ போட்டேன். இப்போ வந்து அவன் வந்து பொம்பளை கூட இந்த ஃபோட்டோ நம்மகிட்ட கிடையாது. ஏன்னா வந்து அது ஏன் எடுப்பான், யாரும் எடுக்க மாட்டான். ஆனால் அது ஒரு டிசைன் போட்டு ஒரு எடிட் பண்ணி உங்களுக்கு போட்டேன். இது மாதிரி வந்து பொம்பளை பொறுக்கி, சரக்கு மன்னன், காதல் மன்னன் எல்லாமே. இப்போ வந்து காதல் மன்னன் கூட பரவாயில்ல, ஆனால் எல்லா குடும்பத்தையும் கெடுத்து தான் போவான். அப்படிப்பட்ட ஒரு மன்னன் தான். ஆனால் ஏதோ பா பாதிலே கழட்டி விடுது இருந்தால் பரவாயில்ல. இவன் வந்து ஃபுல்லாகவே வந்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்து அனுபவிச்சுட்டு தான் கழட்டி விடுவான். வந்து
ஓட்டு ஓட்டம் ஒதுங்கி நிக்கிற ஆட்டம், தொட்டா தூள் பறந்திடும். சல்பர் மல்லா அசந்து நிக்கிற ஆளா, கெத்தா கோல் அடிச்சு கூலா நிக்கும் ஆளு. எடை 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 கில்பர்ட் பண்டி, கில்பர்ட் பண்டி மெட்டோ.
பா பாதிலே கழட்டி விட மாட்டான். அவன் முழுசாக அவன் மனசு நிறைஞ்சனா தான் கழட்டி விடுவான். அப்படிப்பட்டவன் தான். அது ஒன்று. ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் போட்ட வீடியோ வந்து இந்த பொம்பளை பொறுக்கி அது உண்மை தான், சரக்கு அது உண்மை, சாப்பாடு ராமன் அது உண்மை. ஏன்னா அது வந்து நேச்சுரலுக்கு எடுக்க முடியாது. இப்போ அந்த மாதிரி செட்டிங்ஸ் பண்ணி
ஆண்டவன் முதல்ல உன்னை ஒன்றும் செய்ய மாட்டான். நீ எத்தனை பாவம் வேணும்னாலும் செஞ்சுக்கிட்டே இரு. ஆண்டவன் முதல்ல உன்னை ஒன்றும் செய்ய மாட்டான். ஆனால் நீ என்னைக்கு உன்னோட ஆட்டத்தை நிறுத்திவிட்டு போதும் என்று ஓய்வு எடுக்கிறாயோ அப்போதுதான் ஆண்டவன் அவனோட ஆட்டத்தை ஆரம்பிப்பான்.
தான் எடுக்க முடியும். ஆனால் அது உண்மை தான் எல்லாமே. அது ஒரு பக்கம். இப்போ ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பசங்களை வச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து நேச்சுரல் ஃபோட்டோ வந்து போட்டோம். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நாள் பார்த்தீங்கன்னா பசங்களை வச்சு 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 ஒரு பத்து பசங்க இருபது பசங்க வச்சு ஏமாற்றி வெளிநாட்டில் சம்பாதிப்பான். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரியவங்க, அன்றைக்கி சின்ன பசங்க தான் ஆரம்பித்து இன்றைக்கி பெரியவங்க வரைக்கும் போயிட்டான். அது ஒன்று,
ஆபத்தில் அவன் பேர் காப்பாத்துமே. அஞ்சேரி புலி பேர சொன்ன அடி நெஞ்சில பேங் பேங் பேங். ராஜுபாய் ஒன்ன கண்ணால பார்த்தாலே பேங் பேங் பேங். ராஜுபாய் வந்து முன்னால நின்னா பேங் பேங் பேங். ராஜுபாய் ஒன்ன கண்ணால பார்த்தாலே பேங் பேங் பேங். ராஜுபாய் வந்து முன்னால நின்னா எந்த தோட்டாவை எடுத்த.
அது ஒரு பக்கம். ரெண்டாவது இன்றைக்கி எல்லாட்டையும் வந்து வா ரொம்ப வந்து ஏமாற்றிட்டு ஏ எல்லாருக்கும் வாலாட்டுறான். நம்ம என்ன செய்ய முடியும், இல்லை நம்ம என்ன கேட்க முடியும்ன்ட்டு அவன் பாட்டு வாலாட்டுறான். அது பக்கம்.
எதையிலும் சிக்காமலே பறக்குது.
இன்றைக்கி வந்து அவனை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, அவனுக்கு சொல்லுறதுக்கு யாருமே இல்லை, அவன் வந்து யார் கேட்க போகிறான்ட்டு அவனுக்கு ஒரு திமிரு, அது ஒன்று. அதே மாதிரி வந்து எல்லா எல்லாருக்கு முன்னாடியும் வந்து நடிச்சிருக்கிறான், அது ஒரு காரியம். ரெண்டாவது என்னென்னா, இன்றைக்கி வந்து இந்த பசங்க ஆரம்பித்து இன்றைக்கி பெரியவங்க வரைக்கும் அவன் ஏமாற்றிட்டு இருக்கிறான், அது பக்கம். அப்படி ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவன் வந்து பெருந்தொழில்
இல்லை, நட்பின் மேல் நம்பிக்கை இல்லை. தேகங்கள் தேகங்கள் கூடு, தேவைகள் ஓய்ந்தாலே ஓடு. வாழ்வுக்கும் சாவுக்கும் நடுவில் தான் நான் செல்லும் பாதை. சரி என்ன?
மட்டும்தான் நல்ல வேணாம் காமிச்சானே தவிர மிச்சம் அவன் வந்து எங்கே வந்து ம மடு கிடையாது. இப்போ வந்து மெட்ராஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனை கண்டிப்பாக அவனை அவனுக்கு என்ன இது அடி உண்டு. ஆனால் அங்கே ஊருக்கு மட்டும்தான், அந்த ஊருக்குள்ளே மட்டும்தான் அவனுக்கு மரியாதை. ஐயோ ஜெயக்குமார் நல்ல மனுஷன், ஜெயக்குமார்னா ரொம்ப தங்கமானவர்,
பிஜிலி ஜோ கடிக்கு கண்ணுல திமிரு ஒன்ன ராகடிக்க வந்தாரு தலைவன் வேற ரகம் பார்த்து உசாரு. மொகர வீங்கிக்குமே சைடு வாங்கிக்குமே வரவ மூணு வந்து தலைய சுத்தி ஆடிக்குமே கை கால் மாறிக்குமே உசுறு வாரிக்குமே யமன பார்த்து வர ஏணிப்படி ஏறிக்குமே. கண்ணுல திமிரு ஒன்ன ராகடிக்க வந்தாரு தலைவன் வேற ரகம் பார்த்து வெள்ள.
எல்லாருக்கும் துட்டு தருவார், எல்லாருக்கும் வந்து உதவி செய்யற சொல்லி எல்லாம் நம்புகிறாங்க. அது ஒரு காரியம். ரெண்டாவது காரியம் என்னென்னா, இன்றைக்கி வந்து அவனோட ப்ராப்பர்ட்டி என்னென்னா பணம் தான். பணம் கொழுத்து போயிடுது, அது ஒன்று. இனி இந்த பணம் கொழுத்து போகிறதுனால அவனுக்கு திமிரு எல்லாமே இருக்குது, அது ஒரு காரியம். அப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை போட்ட வீடியோவில் அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க வச்ச ஃபோட்டோ, ஞானஸ்தானம் தர மாதிரி ஃபோட்டோ. ஆனால் ஞானஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியில் நனையாமல், எதுவுமே நனையாமல் சும்மா ஒரு தண்ணியில் உட்கார வச்சு அது ஒரு ஃபோட்டோ. அப்புறம் வந்து ஆள் இல்லாத இடத்துல போய் தெய்வத்தை பார்த்து கும்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அது ஒன்று. ரெண்டாவது வாட்டி இன்னொன்று என்னென்னா, டிவி மேலே கை வச்சுருப்பான். அந்த டிவி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட டிவி. அந்த டிவி வந்து வந்து என்ன பண்ணால் ஆட்டி போட்டு நைட்டு நைட்டாக ஓடி போயிட்டான் மாயில் எடுத்துக்கிட்டு, அது ஒரு ஃபோட்டோ. இந்த மாதிரி பல பல இது மாதிரி அவனை
நான் தாண்டா இனிமேலு வந்து நின்னா தர்பாரு, உன்னோட கேங்கு நான் தாண்டா லீடு. எல்லாம் என் வரலாறு பார்த்தவன் நாம் பல பேரு, உன்னோட பேட்டைக்கு நான் தாண்டா லாடு. ரகட விட்டாக்கா ராக்கு நக்குற எல்லாமே, சினுக்கா வந்தாக்கா சீக்கு நக்குருமே, நிறுத்த பார்த்தாக்கா நினுக்கு நக்குரும் தொடாது, அடிச்சா என்ன டண்டா நக்குருன்னு. நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும்.
வச்சு வச்சு ஃபோட்டோ. அப்போ வந்து இன்னொரு ஒரு ஊரில் போய் ஒரு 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 இருபது முப்பது பசங்க வச்சு அங்கே ஒரு ஃபோட்டோ. இவன் யாரெல்லாம் பாடணும் அத்தனை பேர் வச்சு ஃபோட்டோ. அப்புறம் வந்து ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா சைக்கிள் உட்கார வச்ச மாதிரி அந்த குழந்தைங்க வீட்டில் போய் சைக்கிள் தர சொல்லி அங்கே ஒரு ஃபோட்டோ. இந்த மாதிரி பல வீட்டில் போய் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பாங்க. ஒன்று. இப்போ இன்னொரு காரியம் சொல்ல போனேன்னா, இந்த எங்கள் அம்மா கூட நான் இருக்கும்போது என்ன பண்ணா, ஒரு வாட்டி நடுராத்திரி ஒரு ஒரு பன்னெண்டு மணி ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து, ஏன்னா பகல்லாம் வந்து எங்கள் அம்மா என்னை பார்த்துட்டு கொண்டுக்கிட்டு வீட்டு வேலை
இடி விழும் பெரிய அடி சத்தம் பார் கண்ணா பார். இங்கே எல்லோருக்கும் ஒரே சட்டம். கடந்தார் உயர்ந்தார் மக்கள் அவர் பக்கம். யார் எதிர்ப்பார் கோடி நெஞ்சில் போட்டிடுமே.
செஞ்சுட்டு வீட்டில் இப்போ நல்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க பாவம். அப்போ இந்த ஜெயக்குமார் என்ன பண்ணுவான், வேலைக்கு போயிட்டு நைட்டு வருவான். அப்போது ஒரு வாட்டி என்ன பண்ணேன், நைட்டில் எங்கள் அம்மா தூங்கின அப்புறமா என்னை தூக்கிட்டு போய் ஏறி போய் சாவடிக்கிற மாதிரி பண்ணிட்டான். அது ஒரு காரியம். ஒரு வாட்டி என்ன பண்ணால், நைட்டு நடுராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு போல் இருக்கும். அப்போ என்ன பண்ணால், ஏறிக்கிட்டு போனான். ஏன்னா சாவடிக்கிறது திட்டு பையன். அப்போ என்ன பண்ணாங்க, மெட்ராஸ்னால எல்லாமே வந்து எங்கே போயிட்டு போகிற டைமில் இருக்க ஏறி கேட்டால், இல்லை இல்லை சும்மா காற்றோட்டமாக வாங்க போகிறேன்ட்டு. அப்போ சொன்னால், இல்லை இப்போ மாடிக்கு போப்பா, எவ்வளோ இடம் எங்கேயா போகிறான்ட்டு. அப்போ மூஞ்சி பார்த்தீங்கன்னா மூஞ்சி வேர்த்து உருவுது. ஏன் இப்போ மூ வேர்த்து உருவுது, ஏன் என்ன ஆச்சு ஏதாச்சு? இல்லைங்க நீ யாரும் கேட்க சொல்லி நேராக போயிட்டான். அப்போ என்ன பண்ணாங்க, சரி எல்லாம் என்ன நினைப்பாங்க, என்ன சரி எதுவோ போட விட்டாங்க. அப்போ இன்னொரு என்ன இன்னும் போயிடான், கிட்ட போயிட்டான் அங்கே. இப்போ ஏறிக்கிட்டு போகும்போது கிட்ட நெருங்கிட்டு போயிட்டான். அப்போ என்ன பண்ணான், ஒரு தண்ணியில் என்ன மூழ்கி இருக்கும்போது ஒருத்தர் பார்த்துட்டாங்க நைட்டில் அங்கே வே இருக்கிற ஆளுங்க. அப்புறம் யோ யோ என்ன பண்ணுறேன்ட்டு, இல்லை எனக்கு இந்த புள்ள வந்து எனக்கு வேண்டாம், இந்த புள்ள எனக்கு வந்து என்ன பண்ணான் பெருசாகிடுச்சுன்னா எனக்கு வந்து என்னை வந்து ஒரு ஆப்பு இருக்கும், ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து கல்யாணம் பண்ணி ஏமாற்றி வந்துட்டேன், இன்றைக்கி வந்து இது மாதிரி பிரச்சனை போகுது நான் சாக வேண்டாம் அடப்பா சொல்லி அங்கே இருக்க ஆளுங்க வந்து காப்பாற்றி எங்கள் அம்மாட்ட வந்து குடியா இதை சொல்ல. ஏன்னா அங்கே பார்த்தா நம்ம அந்த குழம்பேட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொந்தக்காரங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் தெரிஞ்சவங்கனால உடனே வந்து குடியா சொல்லி தூக்கிட்டு வந்து எங்கள் அம்மா உடனே வீடு தட்டி, ஏம்மா இந்த பாரும்மா பையன் வந்து சாவடிக்கிட்டு போகிறான்னு. அப்போ எங்கள் அம்மா ஐயோ ஐயோ அடப்பா சொல்லி இவன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒரு
புலி உருமுது புலி உருமுது இடி இடிக்குது இடி இடிக்குது கொடி பறக்குது கொடி பறக்குது வேட்டக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது துடி துடிக்குது துடி துடிக்குது நில கலக்குது நில.
கேஸ் இது மேலே, இது மகா குற்றம். அப்போ அங்கே இருக்க அக்கம் பக்கத்து ஆளுங்க பார்த்து என் அப்பா வீட்டாங்க சொல்லுவாங்க, நான் போகும்போது கேட்டேங்க, கேட்கும்போது இல்லை காத்தோட்டமாக வாங்க போட்டான்னு சொல்லி ஏமாற்றிட்டு போயிட்டான் அங்கே இருந்த ஆளுங்க சொல்லுவாங்க. என் வீட்டு பக்கத்து ஆளுங்க அங்கே வீட்டு அக்கம் பக்கத்தில் ஆளுங்க ஏமாற்றிட்டான். ஆனால் அங்கே ஏறிக்கிட்டு போகும்போது அங்கே ஆளுங்க பார்த்துட்டாங்க. என்ன பண்ண தண்ணியில் போட்டு முழுகானா முழுக வைக்கும்போது அப்போது அங்கே இருக்க ஆளுங்க வந்து பார்த்துட்டாங்க, யோ யோ என்ன பண்ணுன்ட்டு, இனிமேல் சாவடிக்க போகிறேன் இந்த பையனுக்கு தேவையில்லைன்ட்டு. இவன் எப்படின்னா இவன் வச்சு வச்சு வச்சுப்பாரு. ஏன்னா இவன் வந்து வெளிநாடு சம்பாதிக்க வரைக்கும் என் முதல் மனைவி இதான் முதல் ப பையன் சொல்லி ஏமாற்றி அதுக்கு வச்சுப்பான். இவன் காரியம் முடிஞ்ச அப்புறமா சாவ வச்சிருவான். அது ஒரு காரியம் ஒன்று. அப்போது இப்படிப்பட்ட ஒரு ஒரு துர்மார்க்கமான மனுஷன் யாருன்னு ஜெயக்குமார். ஏன்னா இவனோட காரியம் தேவைன்னா எல்லாரும் வச்சுப்பான் பக்கத்தில், இவன் காரியம் முடிச்சுன்னா தோத்தி விட்டுருவான் யாருனாலும். அது ஒன்று. ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வேலை பண்ணான் குழம்பேட்டில் இருக்கும்போது தண்ணியில் மூழ்கி சாகும்போது அப்போ அங்கே இருக்க அக்கம் பக்கத்தில் பார்த்துக்கிறது எல்லாமே
திருநெல்வேலி உமாடா, மலை கோட்டடா,
காப்பாற்றி எங்கள் அம்மாட்ட வந்து ஒப்படைச்சாங்க. இந்த மாதிரி வந்து உன் பையனை வந்து சாடிக்கம்மா, பாவம், கா பார்த்துமா, ஜாக்கிரதையா இனிமேலாம். ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் எல்லாரும் திட்டுவேன் பண்ணுவான். இந்த ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா பகல் செய்ய மாட்டான், நைட்டு மட்டும்தான். ஏன்னா இவன் வந்து ஓடி போகுது, ஓடி வருது, இது வந்து எல்லாம் ஏமாற்றுது, கொல்லுது, எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட்டில் தான், எதுவுமே பகல் செய்ய மாட்டான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னையும் நைட்டு தான் கொலை பண்ணிட்டு பார்த்தான். இவன் வந்து ஒரு கொலைக்காரன் ஜெயக்குமார், குழந்தைய கொலை அடிக்கணும் கொலைக்காரன். அந்த மாதிரி இவன் ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஆள் தான், ஒரு ஒரு வெறித்தனமான ஆள், சரிங்களா? அது ஒரு காரியம். அதனால் இவனை பார்த்தீங்கன்னா யாரும் நம்பாதீங்க. இவனை அதே மாதிரி சம் சொல்லிட்டேன். ஏன்னா வந்து இவன் வந்து பெத்த புள்ள என்னைக்கு சாவடிக்கு வந்தான்னா இவனாம் வந்து நல்ல மனுஷனுக்கு அழகே இல்லை. அது ஒரு காரியம். ரெண்டாவது, ஊருக்கு போகும்போது கூட நீ இன்னும் உயிரோடு இருக்கிறான்னு கேட்ட ஆள் தான் அவன். நான் செத்து போன நினச்சேனே, நீ இன்னும் உயிரோடு இருக்கிற கேட்ட ஆள் தான். அப்போ அங்கே இருக்க ஆளு சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து யோ நீயே ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கிற, அப்போ அந்த பையன் வாழ்த்துனா ஆகுது சொன்னாங்க. அப்போ இவன் பார்த்தீங்கன்னா இவன் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் வந்து சாக மாட்டேன்னா நினைக்கிற ஒரு ஒரு மனுஷன் தான் அவன். இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர்லாம் கிடையாது, யாரும் ஏமாறாதீங்க. இவன் வந்து ஃபாதரு ஒரு ஒரு பாஸ்டரு கீஸ்டர்லாம் ஏமாறாதீங்க. ஏன்னா முக்கால்வாசி ஃப்ராடு பையன். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மக்கள்கிட்ட என்ன சொல்றேன்னா, இவன் வந்து ஹெல்ப் பண்ணுறான், அது செய்யலாம் இது செய்யலாம்னு சொல்லி ஏமாறாதீங்க. எல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா வந்து இவன் வந்து ஒரு தந்திரமான ஆள். யார் யார் எப்படி ஏமாற்றணும், யார் யார் எப்படி நியாயம் வந்து செய்யணுன்ட்டு ஒரு தெரிஞ்ச ஆள் தான். ஒரு திட்டு பையன் இவன். அதனால் இவனோட தில்லு முள்ளுலாம் எங்களுக்கு தான் தெரியும், பாதிக்கப்பட்ட ஆள் தான். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மக்களும் இப்போ இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் தெரியாது, அது வந்து எல்லாருக்கும் தெரியாது, எல்லாருக்கும் புரியும். ஆனால் அது பாதிக்கப்பட்ட ஆள் தான் கண்டிப்பாக புரியும், தெரியும் என்னான்ட்டு. ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த வீடியோ அவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்து ஒரு கவலைப்படுவாங்க. இப்போ எல்லோரும் பார்ப்பாங்க, இல்லை பாப்பா என்ன பாப்பா தினம் இது போகிறான்னு. ஆனால் பாதிக்கப்பட்ட ஆள் தான் அது என்ன ஏது விசாரித்து கேட்பாங்க. அதனால் இப்படி ஒரு துன்மார்க்கமான ஒரு மனுஷன் ஜெயக்குமார். ஏன்னா சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிட்டு, ஏன்னா நான் இந்தியா பார்த்தீங்கன்னா நான் பிறந்த அப்புறமா கை கையெழுத்து போட்ட ஆள் தான். ஆஸ்பத்திரிலேருந்து கையெழுத்து போட்டேன். இந்த மாதிரி இந்த புள்ள வந்து எனக்கு ஏன்னா டாக்டர் சொன்னாங்க, இந்த பையனை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டங்க, எதுனால எங்கள் பொறுப்பு சொல்லி கையெழுத்து போட்டான். அப்பயும் கையெழுத்து போட்டான். ரெண்டாவது இவனை தனிப்பட்ட முறையிலே என்னை விட்டு போய் சாவடிட்டு போனான் ஏடிக்கரையில் போய். அதனால் இவன் பார்த்தீங்கன்னா கா நான் பிறந்த அப்புறமா டாக்டர் சொல்லி கையெழுத்து போட்டான். இன்னொரு வாட்டி இந்த ஏறிக்கிட்டு போய் சாடிட்டு போனான். அப்போ மூணாவது வாட்டி நான் ஊருக்கு போகும்போது நீ இன்னும் உயிரோடு தான் இருக்கிறியா, நீ இன்னும் சாவலே கேட்ட ஆள். அதனால் இந்த கொலைக்காரன் பாவி இந்த ஜெயக்குமார்கிட்ட யாரும் வச்சுக்காதீங்க. இவ வந்து யா யாரும் நம்பாதீங்க, யாரும் ஏமாந்து போகாதீங்க. இனிமேல் இவன் வந்து எல்லாம் வசியம் பண்ணுவான். இன்னொரு காரியம் என்னென்னா, இப்போ இந்த ஒரு ஒரு புள்ள பாடுறேன்னா, ஒரு திடீர்னு ஒருத்தர் புள்ள பாடுறேன்னா என்ன சொல்லுவாங்க, என்னப்பா நல்லா இருக்கிறியாப்பா, நீ எப்படி இருக்கிற, ஏதா இருக்கிற, உடம்புலாம் பரவாயில்லையா கேட்பாங்க. ஆனால் இவன் எதுவுமே கேட்காம செத்து போய் இன்னும் சாவலையா, நீ இன்னும் உயிரோடு தான் கேட்டான். அப்படிப்பட்ட மனுஷன். அது காரியம். உன் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி சண்டை வந்துச்சு இந்த சாப்பாடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா மூஞ்சில் குழம்பு எடுத்து புஷ்ஷுன்னு ஊற்றி விட்டான். அது ஒரு மகா ஒரு குழம்பு உப்பு இல்லை, ஒரு ஒரு காரம் இல்லை, எதுவுமே இல்லை. என்ன செய்வாங்க, போய் போட்டுப்பாங்க, சரி விடுமா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மூஞ்சில் விசிறி ஊற்றுனான் குழம்ப. அது ஒரு காரியம். இன்னொரு வாட்டி என்னென்னா, ரொம்ப சண்டை வரும்போது எங்கள் அம்மாவை தூக்கு போட்டு போட்டான். சாவு இதோ நீ சாவு சொல்லி எங்கள் அம்மாவை அந்த துப்படை பிடிச்சி இழுத்துட்டான் கழுத்தை. அப்போ அந்த டைமில் கரெக்டாக எங்கள் வீட்டில் என் தாத்தா வந்து பார்க்கும்போது, டேய் அடா பாவி இப்படிலாம் பண்ணி என் மகள் சொல்லி பழுக்கு பழுக்கு குத்தாங்க அவனை. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொலைக்காரன் ஜெயக்குமார். இவன் வந்து தந்திரமான ஆள், யாரும் நம்பிடாதீங்க. அதே மாதிரி ஜெயக்குமார் உனக்கு இந்த வீடியோ தான், நீ நினச்சிக்காத நம்ம வந்து ஊரில் எல்லாருக்கும் வந்து உதவி செய்கிறோம் கொள்ளன்ட்டு. ஆனால் நீ எங்கள் ஆல்ரெடி என்னையே கொலை பண்ணிட்டு இருந்த, எங்கள் அம்மா நீ கொலை பண்ண ஆள் தான். நீ நினச்சிக்காத, இன்னும் இந்த வீடியோ வந்து தேவை உனக்கு இன்னும் தொடர்ச்சியாக. ஆனால் மக்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருத்தருமே அவனை நான் நான் சொல்லி நான் நம்பிடாதீங்க, யாரும் ஏமாதாதீங்க அதுன்னு சொல்ல. ஐயோ அவன் வந்து நல்ல மனுஷனாக கிடையாது, நல்லவராக நினைக்காதீங்க. இன்னும் மிச்சத்தை இன்னும் வாட்டி போகிறவங்களுக்கு பாருங்கள். ஏன்னா ஒரு பொல்லையும் ஒரு மனைவியும் கொலை பண்ண தயங்காத ஆள் இந்த ஜெயக்குமார். ஏன்னா இல்லை வாய் உதாந்து திட்டுவாங்க கூடாம போயிடு. ஆனால் இவன் வந்து செய்ய காட்டுறான். ஆனால் நம்பாதீங்க. ஏதோ கடைசியாக அவனோட, ஆனால் அவனுக்கு சாவு கொடுமையாகும், அது வேறு விஷயம். அவன் கடைசியில் பார்த்தீங்கன்னா சாவு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாவான் எல்லா செய்கிற காரியத்துக்கு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், தொடர்ந்து என் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிச்சல. நன்றி, வணக்கம்.